நிறையா நாள் கழிச்சு மறுபடியும் போடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஓகே. அப்போ வந்தவங்கலாம் வராங்களா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். பார்க்கலாம். இப்போ வரைக்கும் இன்னும் யாரும் வரல. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு 2 விஷயம் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. எந்த நியூஸ் பார்த்தாலும் சரி, நியூஸ் பேப்பரில் பார்த்தாலும் சரி, சோஷியல் மீடியாவில் பார்த்தாலும் சரி, அஜித் குமார் படுகொலை செய்யப்பட்டது. இன்னொன்று வந்துட்டு டௌரி கேஸ். இது 2 தான் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதில் அஜித்குமார் இது வந்துட்டு அது காரணமானவங்க நிக்கிதாவை வந்து என்ன கைது பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் கோயம்புத்தூருக்குள்ள தான் வந்து சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் என்ன கைது பண்ணாமல் வச்சுருக்காங்க? அதேமாரி அஜித்குமார் படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு அவங்க குடும்பத்தினருக்கும் அவங்க சகோதரருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருக்கதா தமிழக அரசு வந்து சொல்லியிருக்கு. ஆனால் இந்த ஜாப் வந்து வெறும் கண் துடைப்பு அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டாக இருக்கிற கட்சியில், அதாவது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து கண் துடைப்பு தான், உண்மையாக வந்து ஜாப் போட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி, கவர்மெண்ட் ஜாப் வந்து போடல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை பற்றி தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, யாரோ ஒருத்தர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு ஹாய் போடுங்க. Welcome our live. உண்மையாலுமே அந்த பையனுக்கு வந்து ஜாப் போட்டு கொடுத்துருக்காங்களா, இல்லை சும்மா ஒரு இதுக்காக வந்து சொல்கிறாங்களா அப்படின்றது வந்து தெரியல. ஆனால் இப்போ வந்து ஒரு விமர்சனம் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாரு. இது வந்து சும்மா தான் சொல்லிட்டு இருக்காங்க, அப்படிலாம் வந்து வேலையெல்லாம் போட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னும் யாரும் live பார்க்காம இருக்காங்க. ஓகே, வாவ், 27. ஓகே, யாருமே இன்னும் live சாட்டுக்கு வரலையே. ஆனால் யாரோ பார்த்துட்டே இருக்காங்க. 27 பேர் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ யாராவது ஒரு ஹாய் போட்டால் நல்லாயிருக்கும். மக்களே, உங்களோட கருத்து என்ன அப்படின்றத வந்து நீங்களும் வந்து ஷேர் பண்ணலாம். அஜித்குமாரோட சகோதரருக்கு வேலை போட்டு கொடுத்துருக்காங்களா இல்லையா அப்படின்றத உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி நீங்களும் சொல்லலாம், ஷேர் பண்ணலாம்.